நம்ம இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொகைநிலை தொடர் டென்த்தில் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் இதாக இருக்குது. அதில் வந்து பாருங்கள், தொகைநிலை தொடர் அப்படின்னா எத்தனை வகைப்படும் அப்படின்னா ஆறு வகைப்படும். தொகை அப்படின்னாலே என்ன அர்த்தம் அப்படின்னா உருபு வந்து மறைஞ்சு வர்றது, அது மீன்ஸ் வந்து தொக்கி வர்றது அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அப்போ தொகைநிலை தொடர் அப்படின்னா ஆறு வகைப்படும், உருபு வந்து மறைஞ்சு வரும் அப்படின்ற கான்செப்ட் வந்து நமக்கு தெரியணும். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வகைப்படும். அதில் ஃபஸ்ட்டு வகை வந்து என்னது அப்படின்னா வேற்றுமை தொகை. வேற்றுமை தொகைனா நமக்கு தெரியும், வேற்றுமை உருபு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மறைஞ்சு வர்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தொகைநிலை தொடரில் ஃபஸ்ட்டு டைப்பு. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்கள், அதுக்கு மதுரைக்கு மதுரை சென்றான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போ என்ன சொல்லலாம், மதுரைக்கு சென்றான். கூன்ற உருபு வந்து இங்கே மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? அதுதான் வேற்றுமை தொகையில் ஃபஸ்ட்டு டைப்பு பார்த்தாச்சு. இதில் நெக்ஸ்ட்டு இன்னொரு டைப்பு சப் டைப் மாதிரி கொடுத்தாங்க கொடுத்துருப்பாங்க. அது வந்து என்னென்னா உருபும் பயனும் உடன் தொக்க தொகை அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த உருபும் மறைஞ்சு வரும், அது பொருளை விளக்குகின்ற அந்த பயன், ஓகேங்களா, அதுவும் என்ன பண்ணும் அப்படின்னா மறைந்து வரும். அதுதான் உருபும் பயனும் உடன் தொக்க தொகை. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்க, தேர்ப்பாகன், தமிழ் தொண்டு, தேரை ஐ இங்கே வந்து மறைஞ்சு வரும், தேரை ஓட்டுகின்ற பாகன். ஓகேங்களா? அந்த பாகன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டுறாரு பார்த்தீங்களா, அவரும் பார்த்தீங்கன்னா மறைஞ்சு வராரு இங்கே. ஸோ தேரை ஓட்டுகின்ற பாகன். தமிழ் தொண்டு, தமிழுக்கு கூ வந்து இங்கே மறைஞ்சு வரும், தமிழுக்கு செய்கின்ற தொண்டு, அந்த செய்கின்ற ஒரு பயன் வந்து மறைஞ்சு வருது இந்த இடத்துல. ஓகேங்களா? செகண்ட் டைப் வந்து வினைத்தொகை. வினைத்தொகைனா நமக்கு தெரியும், மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா அது மூன்று காலத்துக்கும் சேமாக மீனிங் வரும். அதை வச்சு நம்ம வந்து என்ன பண்ணுவோம் அப்படின்னா ஆன்சர் வந்து போட்டுருவோம். ஆனால் அதுக்கு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காங்க, அந்த ஸ்டேட்மெண்ட் வந்து இம்பார்ட்டன்ட். இடைநிலையும் பெயரெச்ச விகுதியும் மறைந்து வினைப்பகுதியை தொடர்ந்து ஒரு பெயர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சொல்லை போல் நடப்பது தான் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா வினைத்தொகை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் இது என்ன சொல்லியிருக்காங்கன்னா அடுத்து வினைப்பகுதி அடுத்து பெயர் சொல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமைந்து வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து இந்த ஸ்டேட்மெண்ட் சும்மா தெரிஞ்சுக்கிட்டா போதும். ஒரு பெயர் வந்து சொல்லை போல் நடக்கிறது, இடைநிலையும் வரும், அப்புறம் வந்து பெயரெச்ச விகுதி மறைந்து வினைப்பகுதியை தொடர்ந்து வரும் அப்படின்ற கான்செப்ட் வந்து நமக்கு இங்கே தெரிஞ்சால் போதும். நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்த்தாலே நம்ம காமனாக போட்டுருவோம். வீசு தென்றல், வீசு தென்றல் மூன்று காலத்தையும் சொல்லுவோம். வீசும் தென்றல், வீசுகின்ற தென்றல் அப்படின்னு பார்த்துருவோம். அப்புறம் கொள்களிறு, அதுவும் நமக்கு தெரிஞ்ச கான்செப்ட் தான். ஓகேங்களா? மேக்ஸிமம் வினைத்தொகை வந்து நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஜஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் மட்டும் தெரிஞ்சால் போதும் நமக்கு. தேர்ட் டைப் வந்து பண்புத்தொகை. பண்புத்தொகை அப்படின்னாலே மேக்ஸிமம் எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா மையென்னும் விகுதி வந்து பண்பு விகுதி வந்து மறைஞ்சு வரும் அப்படின்றது தெரியும் நமக்கு. கூட இங்கே நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா என்ன தெரியணும் அப்படின்னா அது வந்து நிறம், வடிவம், சுவை, அளவு இந்த பெயரில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும், இந்த பெயர்லையே வரும், மேக்ஸிமம் இதில் தான் வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு my என்னும் பண்பு விகுதி மறைஞ்சு வரும் நமக்கு அது தெரியும் தான். ஆகிய ஆன அந்த உருவு வந்து பார்த்திங்க அப்படின்னா மறைஞ்சு வரும். ஓகேங்களா? அப்புறம் நமக்கு இங்கே என்ன தெரியணும்னா மையும் மறைஞ்சு வரும், ஆகிய ஆன அன்ற உருவும் என்ன பண்ணும் அப்படின்னா மறைஞ்சு வரும்ன்ற கான்செப்ட் தெரியணும். வேற எக்ஸ்ட்ரா எதுலலாம் தெரியும்னா ஒரு நிறம் கலரில் வரலாம், ஷேப்பில் வரலாம், டேஸ்ட்டில் வரலாம், அதுக்கப்புறம் வந்து அளவில் வரலாம். இது எல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா பண்புத்தொகை வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பாருங்களேன், செங்காந்தல். செங்காந்தல் அப்படின்னா நமக்கு அந்த கலரில் தானே மென்ஷன் பண்ணுது. இன்மொழி இனிமையான மொழி. அப்போ வந்து பாருங்க சுவையில் வருது, செங்காந்தல்ன்றது நிறத்தில் வருது. நமக்கு அப்படி பிரித்து பார்க்க தெரியல அப்படின்னா இதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அது வந்து பண்புத்தொகை அப்படின்னு சொல்லலாம். பண்புத்தொகையில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ஒரு சப் ஹெட்டிங் மாதிரி என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இரு பெயரிட்டு பண்புத்தொகை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா சிறப்பு பெயர் முன்னும் பொது பெயர் பின்னும் வர்றது வந்து இரு பெயரிட்டு பண்புத்தொகை. ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, மார்கழி திங்கள், சாரை பாம்பு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா காமனாக பொது பெயர் அப்படின்னா பாம்பு வந்து நம்ம பொது பொது பெயராக சொல்லுவோம். அப்போ சாரை அந்த பாம்புல ஸ்பெஷலாக சொல்கிறோம், சாரை பாம்பு டைப்பை மட்டும் சொல்கிறது வந்து என்னது சிறப்பு பெயர். அப்போ சிறப்பு பெயர் முன்னாடி வந்திருக்கு, பொது பெயர் வந்து பின்னாடி வந்திருக்கு. இப்படி வந்தால் இரு பெயரிட்டு பண்புத்தொகை. அதே மாதிரி திங்கள்ன்றது காமனான ஒரு பெயர், அதுக்கு முன்னார முன்னாடி வந்து மார்கழி மாதத்துல வருகின்ற திங்கள், அப்போ மார்கழி திங்கள். இப்போ மார்கழின்றது அங்கே சிறப்பு பெயராக சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அப்போ இது கேட்டால் நமக்கு வந்து ஆன்சர் பண்ண தெரியணும். நெக்ஸ்ட்டு உவமைத்தொகை. உவமைத்தொகை அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா உவம உருவு வந்து மறைஞ்சு வரும். மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா போன்ற போல அப்படின்ற உருவு வந்து மறைஞ்சு வர்றது தான் உவமை தொகை. ஃபார் எக்ஸாம்பிள் மலர்க்கை, மலர் போன்ற கை. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா போன்றன்ற உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து உம்மைத்தொகை.
உம்மை தொகைனா என்ன அர்த்தம் அப்படின்னா, உம் என்ற இட அந்த சொல் வந்து இடைச்சொல் வந்து பார்த்திங்க அப்படின்னா மறைஞ்சு வரும். ஓகேங்களா? அங்கே போன்ற போலன்ற உருவு வரம் மறைஞ்சு வரும். உம்மை தொகைனா அந்த உம்ம அந்த வேர்ட்லேயே இருக்குது பாருங்கள். உம்முன்ற வேர்டு வந்து என்ன பண்ணும் அப்படின்னா மறைஞ்சு வரணும். தொகைனா என்னது? தொக்கி வரும். அதான் மீன்ஸ் மறைஞ்சு வரும். அந்த ஹெட்டிங்லேயே இருக்க ஆன்சர். அப்போ பாருங்கள், ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அண்ணன் தம்பி. அப்போ இது நம்ம என்ன சொல்லலாம்? அண்ணனும் தம்பியும். உம்முன்றது வந்து இங்கே மறைஞ்சு வருது. இந்த கொஷின் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிஜிடிஆர்பியில் கேட்டிருந்தாங்க தமிழ் எலிஜிபிலிட்டியில். ஃபார் எக்ஸாம்பிள் நெக்ஸ்ட் வந்து எந்த அளவு பெயரில் வருது அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷின் பார்த்துக்கலாம். இங்கே எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் அப்படின்ற ஒரு அளவு பெயர்லையும் வரலாம், இது தொடர்ந்து வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஜஸ்ட் இது ஒரு ஸ்டேட்மெண்ட் கொஷினாக பார்த்துக்கலாம். எண்ணம், எண்ணல், எடுத்தல், முகத்தல், நீட்டல் இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கூட வரும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. நெக்ஸ்ட்டு அன்மொழி தொகை, இதெல்லாம் வந்து லாஸ்ட்டு டைப்பு தொகை நிலையில். இப்போ நம்ம தொகை நிலை வந்து முன்னாடி அஞ்சு டைப் பார்த்தோம் பார்த்தீங்களா? வேற்றுமை உருபு, பண்புத்தொகை, உம்மைத்தொகை, உவமைத்தொகை. இதில் இல்லாத உருபுகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா சொற்கள் இதில் வந்து மறைஞ்சு வரும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அப்போ தொகைநிலை தொடர் அல்லாத வேறு சொற்கள் வர்றது தான் வந்து அன்மொழி தொகை அப்படின்னு சொல்கிறோம். ஃபார் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பார்க்கும் போதே. அப்போ பாருங்களேன், இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சிவப்பு சட்டை பேசினார். அப்போ நம்ம என்ன சொல்லலாம்? சிவப்பை சட்டை அந்த கலரில், சிவப்பு சட்டை கலரில் பே போட்டிருக்கிறவர் வந்து என்ன பண்ணுறாங்க? பேசினார் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ முறுக்கு மீசை வந்தார். நல்லா மூ மீசை வந்து முறுக்கு மீசையே வச்சிருக்கிறவர் என்ன பண்ணியிருக்காங்க? வந்து ஜஸ்ட் ஒரு ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறாங்க, அவ்வளோதான். இதில் மற்ற அந்த அஞ்சாவது டைப்பில் இல்லாததை வந்து பார்த்திங்கன்னா இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போ வந்து நம்மளுக்கு இங்கே என்ன தெரியணும் அப்படின்னா தொகைநிலை தொடர் அப்படின்னா என்ன என்னென்ன டைப் இருக்குன்னு தெரியணும். ஆறு வகைப்படும். உருபு வந்து மறைஞ்சி வரும் அப்படின்றது இங்கே கான்செப்ட். அப்போ வேற்றுமை தொகை வருது. வேற்றுமை தொகையிலே வந்து உருபும் பயனும் உடன் தொகை தொகை சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வினைத்தொகை சொல்கிறாங்க, செகண்ட் டைப்பு. தேர்ட் டைப் வந்து பண்பு தொகை. அப்புறம் வந்து அதிலே இரு பெயரிட்டு பண்பு தொகை வருது. அப்புறம் உவமை தொகை வருது, உம்மை தொகை வருது. நெக்ஸ்ட்டு அன்மொழி தொகை. அன்மொழி தொகை தான் நம்மளுக்கு வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இருக்கிறதுலே. ஓகேங்களா? நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வந்து தமிழ் முடிஞ்சதுக்கப்புறம் சயின்ஸு அப்புறம் வந்து சோஷியல் பார்ட் எல்லாமே வந்து எடுப்போம் கிளாஸ். ஓகேங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க.